பேர் வச்சு நான் தான் பேசுவேன் இல்லையா? என்ன 420ன்னு எப்படி சொல்லுவாங்க? எதை வச்சு 420ங்கிறாங்க? 420ன்னா என்ன? கபர்ஸ்தான் கிள்ளி வளவன் வாங்க மெடலு அண்ணா. ஆமாம் ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் அப்படிதான். இந்திய பெருங்கடல் சலீனா சிஸ்டர் பாக்கியா பாக்கியா அதை சொல்லுங்க பெருங்கடல். கர்மங்க இவங்க பேசணும். அவங்க இவங்கள பேசணும். அவங்க பேசலான்னா எதுக்குங்க பேசுகிறேன் நான்? எனக்கு அதை பேசணும்னு என்ன தலையெழுத்து. அதையெல்லாம் நான் பேசுனாலே எனக்கு அசிங்கமாக இருக்குதுங்க உண்மையாக. என் வாயாலெல்லாம் அதை பற்றி பேசுறதுக்கே அசிங்கமாக. இங்கே இருக்கிறவங்களே அதை தான் சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற நம்ம கமெண்டர்ஸே அதை தான் சொல்கிறாங்க. நம்ம பாட்டுக்கு ஜாலியாக போகலாம், யாரை பற்றி பேச வேணாம்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் வம்புக்கு இழுக்கணும்? கிள்ளி வளவன் வாங்க. எதை பற்றி பேசினாலும் கொடி தூக்கிட்டு வராங்க. அப்போ இவங்களோட எண்ணம் என்ன தெரியுங்களா? இங்கே வந்து எதையும் எதிர்க்கிறக்கெல்லாம் வரல, எதையும் இது பண்ணணும்னு வரல, நான் இருக்கக்கூடாது. அப்படி பண்ணும்போது நான் எச்சாத்தான் ஆடுவேன். புரியுதா? என்னை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட நான் ஒரு பதில சொல்கிறேன். நீங்கள் பண்ண பண்ண நான் எச்சாத்தான் ஆடுவேனோ ஒழியோ ஒளிஞ்சு போக மாட்டேன். மகேஷ்மா ஐயோ யாரும் என்னிடம் மன்னிப்பு கேட்க யோகி. 1947 ஆய் பாக்யா சிஸ். பாக்யா பாக்யா அதை மெடலுக்கு சொல்லுங்க கர்மா, வேற டாபிக் தானே நாங்கள் பேசுகிறோம். இந்திய பெருங்கடல் சுசியோட ஒரிஜினல் கேரக்டர் தெரிஞ்சதும் நான் ஒதுங்கிட்டேன். இந்திய பெருங்கடல் நானே வந்து உண்மையாக சொல்லட்டுங்களா? நீங்கள் நல்லா நீ என்ன இப்படி இருக்கிறேன்னு திட்டினாலும் பரவாயில்லைங்க, அந்த மெடலை பார்த்து பரிதாபப்படுவேன் நான் முதல்ல. ஆனால் அது இன்னைக்கு என்னென்ன பேசுது தெரியுங்களா? இதே ஆண்டி மேடம் போகிறக்கு என்னை கூப்பிட்டாங்க. நான் யூடியூப்பில் கிடையாது, அப்போ யூடியூப்லேயே கிடையாது, நான் வெளியில் இருக்கிறேன். ஆண்டி மேடம் போகலான்னு கூப்பிட்டாங்க தெரியுங்களா? அந்த மெடலுக்கு இதெல்லாம் தெரியுமா? மெடல் மெடல் கரெக்டாக தாங்க புரோக்கர் போய் பேர் வச்சிருக்கிறான் அதுக்கு சனியனுக்கு. அப்போ அவங்க என்ன வேணும்னாலும் சொல்லலாம், நாங்கள் வாயை மூடிக்கிட்டு உட்காரணும் சொல்ல வரீங்க. ஆமாம், அப்படி தான் சொல்ல வர சொல்கிறாங்க. 1947 கபிர்ஸ்தான் நேற்று கரிப்பி சூப்பர் தான் கமெண்ட். கோபம் வராதா தம்பி? அந்த கோவம் அதுக்கும் கூட கோபம் வரலன்னா நான்லாம் வாழ்றது அப்புறம் என்னங்க அர்த்தம்? ஒரு சில பைத்தியங்க கத்துதுன்னா நான் ஒதுங்கி போகிறேன் தான். அதுக்குன்னு வந்து ஆளாளுக்கு நானும் பைத்தியம் தான், நான் பேசுறதுக்கு வரனால விட முடியாது. அதுக்கு விளக்கம் கொடுத்தானே ஆகணும். ஏன்னா இந்த விஷயத்தில் மெடலான விஷயத்தில் அது சட்ட ரீதியாக போகல, அதனால நான் இங்கே பதில் சொல்லணும். அது நியாயமாக தான் சொல்லியிருக்கிறேன். 420னா இவங்க தான் 5 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க கூட பெட்ரூம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பாருங்க, அவங்களோட பேரை சொல்லும்போது அவங்க முகத்தில் ஒரு ஒரு வெக்கம், ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் என்னங்க காரணம்? அப்போ இவங்க கூட்டாளியா நான் கூட்டாளியா? அதே மாதிரி இவங்க வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையை சொல்லுங்க பார்ப்போம். கட்டுன புருஷனை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு ஹரியை கூட்டிகிட்டு போய் குடும்பம் நடத்துனாங்க. இவங்க 420 கூட சேர்ந்தவங்க, சீப்பான ஆள். இது வந்து என்ன சொல்லுது? மெடலு சொரிய அனுப்பிச்சு அது சொல்லு. அதுதான் உலகம் அறிஞ்சதாச்சே. இதை பற்றி எல்லாம் பேசி நம்ம வந்து அதை வளர்த்து விடக்கூடாது. அதுக்கு என்ன தெரியுமா, இப்போ கண்டென்ட் இல்லை, வம்பு கிழக்குது என்னைய, அது நல்லாவே தெரியுது. அதுக்குன்னு 420ன்னு சொன்னாலும் சும்மா விட முடியாது. அதுக்கு என்ன பயம்னா, இப்போ அவங்க எங்கே வெளியில் வந்துருவாங்கன்னு பயம். அந்த பயத்துக்கு நான் தான் கிடச்சனா? உன் போதைக்கு நான் ஊறுகாயா? உனக்கு கல் வாங்குது, அவங்க வராங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? சம்மந்தமே இல்லாமல் நேற்று லைவில் பேசினது யாரு? முதல்ல எங்கே இருந்து ஆரம்பிச்சாங்க? அவங்க தான் பேசினாங்க, அதுக்கு தான் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கு இது. ஆமாம். பாக்யா, உண்மைதான் கர்மா. இதில் 10 பைசா நமக்கெல்லாம் பிரயோஜனம் இல்லை. ஓ ஆமாங்க, ஒன்றுமே இல்லை. நாங்கள் ஜாலியாக ஒரு ஓரமாக வேற ஏதாவது டாபிக் பேசிகிட்டு இருந்தால் அப்பவும் கூட வந்துடுது, ஏதாவது ஒரு ரூபத்தில் வர்றது. என்ன பிரச்சனை உங்களுக்கு? 1947 சலீனா. நிக்கிதா, முடிஞ்சா கண்டுபிடி. அதை கேளுங்களேன் நீங்கள் அவங்கக்கிட்ட போய். அவங்க உங்களை பற்றி பேசுறதில்ல, நீங்கள் ஏன் பேசுறீங்கன்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்களே, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அப்போ என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் இழிச்சு வைத்தனமாக தெரியுதா? கேட்குறேன் நான். பாக்யா பாக்யா, முடிஞ்சா கண்டுபிடி வாங்க. பிளாக் பண்ணிட்டாங்களா? சரி சரி. கிள்ளி வளவன் காமவெறி மெடலு. ஆமாம்.